கீழடி உண்மைகளை மத்திய அரசு அறிக்கையாக வெளியிட வேண்டும் என்று நடிகர் மன்சூர் அலிகான் வலியுறுத்தியுள்ளார். கீழடி தொல்லியல் ஆய்வு அறிக்கையை உடனடியாக வெளியிட வேண்டும் என வலியுறுத்தி சென்னை எழும்பூரில் உள்ள ராஜரத்தினம் ஸ்டேடியம் முன்பு இந்திய ஜனநாயக புலிகள் சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இப்போராட்டத்தில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நடிகர் மன்சூர் அலிகான், தொன்மையான நாகரிகங்களை இந்தியாவோடு தொடர்புபடுத்துவதாக மத்திய அரசுக்கு கண்டனம் தெரிவித்தார்.
நீதிபதி தீர்ப்பை திருத்துவாங்க திருத்துவாங்க அவங்களுக்கு ஏற்ற வசதியாக. இது வெட்கக்கேடான செயல். அந்த ஐந்து பேர் அந்த குழுவில் இவர் அளவுக்கு எந்த அகழ்வாராய்ச்சியும் செய்ய செய்யாத ஒருத்தங்களை வச்சு இந்த மாதிரி கேட்டு திருத்தம் கொடு, இது இந்திய இதோட தொடர்பு படுத்து, இதிகாசங்கள் புராணங்கள் அந்த ஒரு விஷயங்கள் அகழ்வாராய்ச்சியில் இப்போ எனக்கும் தெரியாது, உங்களுக்கு சாதாரண மக்களாக தான் இதை நான் பத்தாண்டுகளுக்கு முன்பே மதுரைக்கு போயிருந்தேன். அவரை தூக்கி கடாசிட்டு இன்னொருத்தரை லைப்ரரியன் ரேஞ்சுக்கு இருந்தவரை வச்சு அவரை நடத்த வச்சாங்க. அப்போ நான் அங்கே நேரடியாக போனேன். மதுரை மன்சூர் ராமராஜன் என்னோட ரசிகர் மன்ற தலைவர் இவங்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் அந்த இடத்த பார்த்தேன். அப்போது இது வேண்டுமென்றே அவங்க ஆரம்பத்திலிருந்து தகராறு செஞ்சு இதை தடுக்கிறாங்க. இது பொது வெளியில் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக இருந்துகிட்டு இருக்கு. இந்த தேர்தலை அவங்க இதை வெளியிடாமல் நாங்கள் சந்திக்க விட மாட்டோம்.